ஐயா
இந்த பக்கம் வரவங்க அப்படியே
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
பின்னாடி வாங்க, சரியா இருக்கும்.
ஐயா அப்படியே வாங்க, இங்கிட்டு வாங்க, அங்கே போகலாம்.
அப்படி தள்ளி வாங்க.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி கொஞ்சம் பின்னாடி தள்ளி.
மாவட்ட ஐயா
தள்ளி போங்க.
கொஞ்சம் போனை பின்னாடி எடுங்க.
நளினிக்கா,
நளினிக்கா, லைட்டா அப்படி சைடில் வந்துருங்கக்கா, தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஏன் கொஞ்சம் வழி விட்டுருங்க. இது ஒண்ணு விட்டேனாலே அவங்க இடம் நல்லா தெரியும். தலைவர் தெரிவாங்க. நீங்க கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு விலகி நில்லுங்க. கொஞ்சம் விலகி நில்லுங்க. அவங்க சைடு அவங்க அப்படியே ஓரமா நில்லுங்க. ஆ.
தள்ளி
கீழே உட்கார்ந்தா நல்லா தெரியல.
நீங்க வழி விடுங்கம்மா. நீங்க
எல்லாரும் அப்படியே உட்காருங்க. கொஞ்சம்
அப்படியே உட்காருங்க. அப்படியே உட்காரு. அப்படியே உட்காரு. அப்படியே கீழே உட்காரு. கீழே
போமா, முன்னாடி போமா.
உட்காருங்க. உள்ள உட்காரு.
வேண்டாம் வேண்டாம், அப்படியே போடு.
முன்னாடி நிக்கிறாங்க, உட்காரேன். நீ தான் உண்மையா போகணும். முன்னாடி.
உட்காருங்க.
இந்த கிராமத்தினுடைய ஊர் பொதுமக்கள், கிராமத்தினுடைய ஊர் பொறுப்பராக கூடிய நாட்டாமை மற்றும் ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் நம்முடைய ஒரு ஒரு வருத்தமான சூழலில் நாம் இருக்கிறோம். தலைவர் அவர்கள் கடந்த எட்டாம் தேதி நம்முடைய கிராமத்தை சார்ந்த நம்முடைய இரத்த உறவான அன்பு சகோதரன் முருகன் அவர்கள் காவல்துறையினால் எந்தவித குற்ற பின்னணியும் இல்லாத, எந்தவித தவறும் செய்யாத ஒரு ஏழை தொழிலாளி ஒரு வாகனத்தை வைத்து ஒரு நியாயமான முறையில் இந்த மண்ணில் தொழில் செய்து உழைப்பை நம்பி வாழ்ந்த அன்பு சகோதரர் முருகன் என்ற ஒரு அப்பாவியான நம்முடைய உறவு காவல்துறை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கியதில் இறந்திருக்கிறார். அவருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவி தெரிவிப்பதற்காகவும் அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதலை தெரிவிப்பதற்காகவும் இந்த கிராமத்தோடு இந்த போராடுகிற இந்த கிராம மக்களோடு தொடர்ச்சியாக போராடுகிற இந்த சங்கரன்கோவில் பகுதியை சார்ந்த அன்றைக்கு முப்பத்தி ரெண்டு கிராம மக்கள் எழுச்சியாக போராடினார்கள். அப்படி தொடர்ச்சியாக முருகனுக்கு நியாயம் கேட்டு நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் உறுதுணையாக நாங்கள் இருப்போம், இந்த கிராமத்திற்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று தெரிவிப்பதற்காக மட்டும் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்று தலைவர் தமிழினவேந்தர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரோடு தலைவர்களுடைய மகளும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மகளிரணி தலைவியாகவும் இருக்கக்கூடிய டாக்டர் வினோலி நிவேதா அவர்களும் வந்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். நாங்கள் இங்கு வந்திருப்பவருடைய நோக்கம் ஒரே ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் முருகனுடைய இந்த சாவிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். காவல்துறை அந்த மூன்று காவல் யாரெல்லாம் இந்த செயலில் ஈடுபட்டார்களோ, இந்த கொலையில் சம்பந்தப்பட்டார்களோ அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதுவரை நீங்கள் தொடர்ந்து போராட வேண்டும். உங்களுக்கு உறுதுணையாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை, ஆறுதலை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் என்பதை தெரிவிப்பதற்காக தலைவர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். எட்டாம் தேதி உங்களுக்கு எல்லாம் தெரியும், எட்டாம் தேதி இந்த பிரச்சனை நடந்த சம்பவம் நடந்த உடனே எங்களுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் இன்பராஜ் அவர்கள் அந்த களத்தில் நின்றார். இரவு மூன்று மணி வரை எங்கள் தலைமை கழகத்தோடு தொடர்பு கொண்டார். அப்பொழுது நாங்கள் தலைவரிடம் இந்த சம்பவத்தை குறித்து சொன்னோம். தலைவர் அவர்கள் மிகவும் வேதனை அடைந்தார். இதில் வந்து நிச்சயமாக இதில் கொலை வழக்கு பதிவு செய்யாமல் நியாயம் கிடைக்காமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் காவல்துறை இந்த மக்கள் மீது இது போன்ற சாதாரணமாக செயல்பாடுகளை யாரை வேண்டுமானால் அடிக்கலாம். அப்பாவியை அடித்தால் கேட்பதற்கு நாதி இருக்காது, அதுவும் தேவேந்திர குல வேளாளர்கள் என்றால் கேட்பதற்கு நாதி இருக்காது என்று எண்ணி விடுவார்கள். அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை இருக்க வேண்டும் என்பதற்காக தலைவர் தொடர்ந்து இந்த போராட்டத்தை எந்த நிலையிலும் கைவிட்டு விடக் கூடாது என்று தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருந்தார். எங்களுடைய நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டே இருந்தால், அதுபோல யாராவது வந்து உங்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது, நீங்கள் சரியாக போராடி கொண்டிருக்கிறீர்கள். யாரும் உங்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிற வண்ணம் வந்துவிட்டால் அவர்களை புறக்கணித்து விடுங்கள். நாம் இந்த முருகனுடைய சம்பவத்தை இந்த நாட்டிற்கு ஒரு எடுத்துக்காட்டான சம்பவமாக கொண்டு போகிறோம். அப்பாவி மக்கள் மீது காவல்துறை அதிகாரத்தை செலுத்தினால் காவல்துறை அப்பாவிகளுக்கு கேட்பதற்கு நாதி இல்லை என்று நினைத்தால் அது தப்பு. இவர்களுக்காக நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கிற தலைவர் தமிழவேந்தர் இருக்கிறார். இந்த போராட்டம் அன்றைக்கே சொன்னோம். நம்ம வந்து தேரடியில தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போராட்டத்தை நடத்தும் போது நாங்கள் பதிவு செய்தோம். இந்த போராட்டம் தொடர்ச்சியாக பல்வேறு வடிவங்களில் மாறும் என்று சொன்னோம். நிச்சயமாக நம்முடைய முப்பத்தி ரெண்டு கிராம மக்கள் இந்த பகுதியில் ஒரு பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள். இந்த ஒற்றுமைதான் நம்முடைய நம்மை வெற்றியை நோக்கி நகர்த்துகிறது. நாம் நீதிக்காக போராடுகிறோம் என்பதில் மட்டும் நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். நாம் யாரு யாருக்கு எதிராகவோ எந்த ஒரு ஒரு அதிகாரத்திற்காக நாம் போராடவில்லை, நீதிக்காக போராடுகிறோம். அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக போராடுகிறோம். இந்த குடும்பத்திற்காக நாம் போராடுகிறோம், இந்த மக்களுக்காக போராடுகிறோம் என்பதில் உறுதியாக இருங்கள் என்பதை உங்கள் மத்தியிலே சொல்வதற்காக, உங்களை யாராவது அச்சுறுத்தினால் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். நாங்கள் எப்பொழுதும் உங்களோடு இருப்போம். தலைவர் தமிழவேந்தர் இருக்கிறார். அவருடைய வரலாறு காவல்துறைக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும். தலைவர் தமிழவேந்தர் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தால் அவர் அந்த அந்த பிரச்சனையில் ஒரு உறுதியாக ஒரு முடிவு காணாமல் நாங்கள் விடுவதில்லை. உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, தொட முடியாது என்பதை சொல்வதற்காக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். நிச்சயமாக முருகனுக்கு நீதி கிடைக்கும், அந்த மரணத்திற்கு நீதி கிடைக்கும். இந்த குடும்பத்திற்கு அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் நாம் அனைவரும் இந்த போராட்டத்தை விடக்கூடாது, விடக்கூடாது என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை. அதுதான் எங்களுடைய வருகை நோக்கம். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். உங்கள் போராட்டம் தொடரட்டும். கொலை வழக்கு பதிவு செய்யும் வரை நாம் போராடுவோம். இந்த போராட்டம் நிச்சயம் வெல்லும், நீதி முருகனுக்கு கிடைக்கும் என்று சொல்லி தலைவர் தமிழவேந்தர் அவர்கள் உங்கள் மத்தியிலே கண்டன உரை நிகழ்த்துவார். தலைவருக்கு முன்பாக மாநில மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய தலைவருடைய தவப்புதவி மருத்துவர் டாக்டர் வினோலி நிவேதா பாண்டியன் அவர்கள் இந்த சம்பவத்தை கண்டித்து உங்கள் மத்தியில் ஆறுதலாக உரையாற்றுவார்.
இந்த செயல் மிக வருத்தத்துக்குரியது. இந்த செயல்னால நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்து அவங்களுக்கு கொலை வழக்கு போடுறதுக்கு நம்ம எல்லாம் பாடுபடணும். இந்த அம்மாவோட கண்ணீர், பிள்ளைங்களோட கண்ணீர் எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அதுக்கு நாங்க கண்டிப்பா உறுதுணையா இருந்து நீதிக்கு நாம் போராடுவோம்.
தலைவர் அவர்கள்.
கிராம நாட்டமை அவர்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்வு என்பது இது தொன்று தொட்டு நம்முடைய சமுதாயத்திற்கு ஏற்படுகின்ற இழுக்கு. சகோதரர் முருகனை அடித்து காவல்துறையினரே கொலை செய்தார்கள் என்று சொன்னால் இந்த காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த ரீதியிலே அனைத்து கிராம மக்களும் ஒன்றாக திரண்டு இது நீதிக்கான போராட்டம், நமக்கல்ல, அனைத்து ஜாதி சமுதாய மக்களும் இந்த மாதிரி இழிநிலை படுத்தக்கூடாது என்பதற்காக காவல்துறை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு முருகனை அடிப்பார்கள், நாளைக்கு எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அடிப்பார்கள், வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள், சஸ்பெண்ட் செய்வது போன்று நடிப்பார்கள், உடனடியாக சிபிசிஐடி என்று கொடுப்பார்கள். சிபிசிஐடி என்பது யார்? அது உங்கள் கையில் இருக்கின்ற இந்த எஸ்பி இல்லைன்னா இன்னொரு எஸ்பி விசாரிக்க போறான். மூடி மறைப்பதற்காக ஒரு கொடுத்த உடனே சிபிசிஐடி கொடுத்தாச்சு, அதனால நீங்க வாபஸ் வாங்குன்னு சொல்றது தவறு. மக்கள் கேட்பது என்ன? அடித்தவன் இன்னார் என்று அவர்கள் அடையாளம் காட்டுகின்றார்கள். அவனை கைது செய்வதற்கு உன்னை உங்களுக்கு என்ன தயக்கம்? கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில சாத்தாங்குளத்துல ரெண்டு பேரை கொன்னாங்க, போலீஸ் தான் அடிச்சே கொன்னாங்க. அது நிலைப்பாடு திமுக வரிஞ்சு கட்டி போராடினான். அதிமுக ஆட்சியிலே கொடுமை நடக்கிறது, ஒரு தொழிலாளி அடித்து கொன்று விட்டார்கள், கைது செய்யும் வரை எல்லோரும் போராட வேண்டும் சொல்லி அன்னைக்கு ஊக்குவிச்சீங்களே. இதே திமுகவை நான் கேட்கிறேன், உங்களுடைய ஆட்சியில இன்னைக்கு என்னுடைய சகோதரன் இறந்திருக்கானே, ஏன் அந்த காவல்துறையை கைது பண்றதுக்கு பயப்படுறீங்க? ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம்னா உங்களுக்கு இழிப்பாக தெரிகிறது, இவர்களை குறையாக உங்களுக்கு தெரிகிறது. அரசியல் வேறு, சம்பவம் வேறு. இது கொலை குற்றவாளி, அந்த காவல்துறை யாரு அது உங்களுக்கு தெரியும். அடையாளம் தெரியாத நபர்களால் அடித்துக் கொல்லப்பட்டார்னு சொல்லி நீ எஃப்ஐஆர் போட்டிருக்கிய. இப்ப நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்களா? முட்டாளா? அங்க இருக்க அதிகாரிக்கு அறிவே கிடையாதா? நான் அடிச்சது இன்னாருன்னு உங்களுக்கு தெரியும், அவன் மேல எஃப்ஐஆர் போடலாம், உங்களுக்கு என்ன தயக்கம்?
அதனால உங்களுக்கு என்ன குறைஞ்சிட போகுது? இவங்க கேட்கறது நீதி, மக்களுக்கான நீதி, முருகனுக்கு மட்டுமல்ல, இந்த ஜனநாயகத்துக்கான நீதி. நீதியை கேட்கும் பொழுது இதை நீங்க எஃப்ஐஆர் போட்டு வச்சுக்கிட்டு ஆள் தெரியலன்னு சொன்னா அப்ப நீ எதுக்கு வேலை பாக்குறீங்க? இருக்கிற அதிகாரி எதுக்கு இருக்கிற வேலையை சேலையை கட்டிட்டு எங்கேயா போயேன்? கேவலமா இல்ல? அந்த இந்த இடுக்கால உங்களுக்கு அசிங்கமா இல்ல? யாரே ஒருவனை காப்பாற்றுவதற்காக என் சமுதாயத்தை சொந்தக்காரன் அடிச்சு கொண்டா நாங்க கேட்க கூடாது. பாடி எடு பாடி எடு சிறந்து போன மீண்டு வரப்போறது இல்லை. ஆனா உரிமைக்காக சட்டத்துக்காக போராட்டம் தான் இந்த போராட்டம். இதுல ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. யாராவது ஒரு பிரச்சனைக்கு கூட இந்த இடுங்களை ஏற்படக்கூடாது என்பதற்காக நடத்துகின்ற போராட்டம். இந்த போராட்டத்துல நீங்க நிறைய பேர் குழப்புவான், நம்மளை விட்டே குழப்புவாங்க. நீ போயா அதை பண்ணியா வாங்கிக்கலாம் போய்க்கலாம் அதை தாரேன் இதை தாரேன் சொல்லி எல்லாம் ஏமாத்துவாங்க. தயவு செய்து நீங்க எடுத்திருக்கின்ற போராட்டத்துல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய நான், உங்கள் சொந்தக்காரனாகிய நான் உங்களோடு நிச்சயமாக நீங்க உங்களுக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய எண்ணத்திலே நான் இருப்பேன், மாறி போக மாட்டேன். நான் முன் வச்ச காலம் பின் வைக்க மாட்டேன், உங்களுக்கு தெரியும். நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த பகுதியெல்லாம் எப்படி இருந்துச்சு, நான் வரும்போது எப்படி இருந்துச்சு, அப்புறம் எழுச்சி எப்படி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு சமுதாயத்திற்காக போராடுகின்ற நாங்கள், என் சமுதாயம், என் குலம், என் சாதியை சார்ந்த ஒரு சகோதரன் இறந்திருக்கின்றார் சொன்னால் என் சகோதரனுக்கு இழுக்கு என்று சொல்லும் பொழுது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக காவல்துறை தாவூத எச்சனமின்றி அந்த அடித்து துன்புறுத்தி கொலை செய்த கொலை குற்றவாளியை தயவுசெய்து நீ வந்து வழக்கு போடணும்னு உங்களை கேட்கிறேன். இவங்க வேற ஒண்ணும் உங்ககிட்ட வந்து உங்க சொத்து பத்தெல்லாம் கேட்கல, உரிமைக்காக கேட்கல. மூணு குழந்தைங்க சண்டாளி, உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாது. அடிக்கிறதுக்கு உனக்கு எவையா சட்டம் கொடுத்தான் முட்டாள்? அடிக்கிறதுக்கு உனக்கு யார் சட்டம் கொடுத்தது? கா வண்டி ஓட்டிட்டு வாரா, அவனை மறிச்சு இழுத்து கூட்டத்துல நின்றான்னு சொல்லி அடிச்சு போட்டீங்களா முட்டாளுகளா? நீ சோதிங்களா என்ன சாப்பிடுறதுன்னு தெரியல. ஈவிரக்கமெல்லாம் அடித்து கொலை இருக்கேன்னு சொன்னா இதே இது உங்களுடைய குடும்பத்துக்கு, காவல்துறை அதிகாரியுடைய குடும்பத்திற்கோ காவல் குடும்பத்துக்கோ ஒரு நிலை ஏற்பட்டுச்சுன்னா நீ சும்மா இருப்பியா? ஏழை விவசாயி, ஏழை பிரஜை, குறிப்பா அந்த சமுதாயம் தேவேந்திர குல சமுதாயம் என்பதனால பாராமுகமா ஆளுங்கட்சி இருக்கீங்களா? எதனால இப்படி இருக்கீங்க? போராட்டம் தொடரும். போராட்டத்துக்கு நீங்கள் எடுக்கின்ற முடிவு, நாட்டம் எடுக்கின்ற முடிவு, கிராமம் எடுக்கின்ற முடிவுக்கு நான் எப்பொழுதும் உங்களோடு உறுதுணையாக இருப்பேன் என்பதை நேரத்தில் சொல்றேன். முன்வைத்த காலை பின்வைக்க வேண்டாம். குளறுபடி செய்கின்றவர்களை குளறுபடி செய்வாய் வருவார்கள், அவர்களிட்டு இறங்க வேண்டாம். சிபிசி என்பது கண்துடைப்பு நாடகம். ஏற்கனவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சு. வழக்கு பதிவு செய்தால் நம்ம எதை வேணாலும் பண்ணுவோம். வழக்கு பதிவு பதிவு செய்யாத வரைக்கும் நீங்கள் எடுக்க என்ன முடிவு எடுக்கிறீர்களோ அதுக்கு நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமோ நானும் என் குடும்பமோ கட்டுப்படுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தயவு செய்து நீங்கள் நினைக்கின்றதை சாதித்து காட்ட வேண்டும். இதுதான் தேவேந்திரனுடைய பண்பாடு. ஒரு முருகன் இறந்தது போன்று இன்னொரு முருகன் இறந்து விடக்கூடாது, இன்னொரு சமுதாயத்திலும் ஒரு இழப்பு ஏற்படக்கூடாது. காவல்துறை இனிமேல் எவனையுமே கை வைக்க கூடாது. எதுக்கு எடுத்தாலும் கை நீட்டுறது கை நீட்டுறது முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொன்னா எந்த ஆசாமி அடிச்சாலும் அவன் மேல எஃப்ஐஆர் போடணும். சாதாரணமா ரோட்ல சைக்கிள்ல போனா புடிச்சு கொண்டு எஃப்ஐஆர் போடுறியா, சம்பந்தமே இல்லாம ஒரு ரோட்ல நடந்து போனா புடிச்சு கொண்டு ஒரு பொய் கேஸ் போடுறீங்க. உண்மையான வழக்கு, நியாயமான வழக்கு, எதற்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஏன் தயங்குறீங்க? கேளுங்க, உங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க, உடனடியா எஃப்ஐஆர் போட சொல்லுங்க. ஆனா அவர் தானே கண்ட்ரோல் போலீஸ் மந்திரி, அவர் தானே. எதை மறைப்பதற்காக இந்த மக்களை பழிவாங்குகின்றார்கள் என்பது எனக்கு தெரியல. நீங்க எல்லாம் சேர்ந்து எப்படி போராடுகின்றனோ அதில் உங்களில் ஒருவனாக நானும் உங்களோடு போராட்டத்தில் எப்பவும் கலந்து கொள்வேன், இருப்பேன், உறுதியாக இருப்பேன், மாறி செல்ல மாட்டேன். ஆக நீங்க எல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியா இல்ல இருந்தவங்க எல்லாம் இப்ப இன்னைக்கு வருத்தத்துல அழுது கொண்டிருக்கின்றீர்களோ அது போன்று உங்களுடைய வருத்தத்திலும் நான் பங்கு கொள்வனாக இருந்து முருகனுக்கு நீதி கிடைக்க வேண்டும், மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், யாருக்கும் இந்த நீதி இல்லாமல் போகக்கூடாது என்று சொன்னா நிச்சயமாக அவன் மீது எஃப்ஐஆர் போட்டு வழக்கு போட்டு அவனை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதை அந்த நேரத்திலே பதிவு செய்து உங்களில் ஒருவனாக நான் என்றும் வருத்தத்தோடு இருக்கிறேன் என்று கூறி முடிக்கிறேன்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அப்பாவி முருகனின் படுகொலைக்கு நீதி வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, பதிவு செய், பதிவு செய். அப்பாவி முருகனை படுகொலை செய்த காவலர்கள் மீது, படுகொலை செய்த காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய், கொலை வழக்கு பதிவு செய். துணை போகாதே, துணை போகாதே. காவல்துறையே, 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 குற்றவாளிக்கு துணை போகாதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழக அரசே நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், காவல்துறையே நீதி வேண்டும். விடமாட்டோம், விடமாட்டோம். முருகனை அடித்துக் கொன்ற முருகனை அடித்துக் கொன்ற குற்றவாளிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யும் வரை போராட்டத்தை விடமாட்டோம். கிளர்ந்தெழுவோம், கிளர்ந்தெழுவோம். நீதி கிடைக்கும் வரை கிளர்ந்தெழுவோம், கிளர்ந்தெழுவோம். காவல்துறையே, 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 தமிழக அரசே, தமிழக அரசே, வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு. அப்பாவி முருகனை காவல்துறையை கொன்றது வெட்க கேடு, வெட்க கேடு. கேட்கலையா, கேட்கலையா? தமிழக அரசே கேட்கலையா? தேவேந்திர குல வேளாளர்களின் அழுகுரல் கேட்கலையா? மனசாட்சி இல்லையா, மனசாட்சி இல்லையா? தமிழக அரசே மனசாட்சி இல்லையா? முருகனின் குடும்பம் இங்கே அனாதையாக நிற்கிறதே, அழுது அழுது சாகிறதே. மனசாட்சி இல்லையா, மனசாட்சி இல்லையா? விடமாட்டோம், விடமாட்டோம். கொலை வழக்கு பதிவு செய்யும் வரை போராட்டத்தை விடமாட்டோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். அப்பாவி முருகனின் அநியாயமான படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
இங்கு வந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் பொதுமக்களுக்கும் இந்த போராட்டம் மீண்டும் தொடரும் என்பதை நாங்கள் இந்துடன் முடித்துக் கொள்ளலாம் மாட்டோம். உடம்பு அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யும் வரை எங்களுடைய அறப்போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.
முடிவு உங்க நாட்டமையில் என்ன எடுக்கிற முடிவுகளுக்கு அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம். நீங்க நம்ம ஊர் என்ன முடிவு எடுக்கோ அதுதான். நாங்க வந்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க நியாயமான கோரிக்கை.